அண்டர் பதி கொடியேற மண்ட சுரர் உருமாறு அண்டர் மன மகள் மீற அருணாரே அந்தரியடுட நாடு சங்கரனு மகள் கூறு ஐங்கரும் அயாடும் வாக மண்டலமும் முனிவோரும் எந்த திசையில் உளவேறும் அஞ்சினமுமயிறும் எதிர்காண மங்கையுடன் அறிதானு இன்பமுற மகள் கூற மைந்து மயிலுடனாடி வர வேண்டும் மைந்த மயிலுடன் ஆடி வர வேண்டும் புண்டரிக விழியாழ அண்டர் மகள் மனவாழ புந்தி நிறைய அறிவாழ உயர்தோழ புண்டரிக விழியாழ அண்டர் மகள் மனவாழ புந்தி நிறைய அறிவாழ உயர்தோழ பொங்கு கடலுடனாகம் சிந்து வரைகள் இகழ் பொன் பரவ கதிர் பேசும் வழிவேல புண்டரிக விழிகள அண்டர் மகள் மனவாழ புந்தி நிறைய அறிவாழ பொங்கு கடலுடனாகம் சிந்து வரைகள் இகழ் பொன் பரவ கதிர் பேசும் வழிவேல தண்டரண மணிமார்ப செம்பொனில் செடி ரோப தண்டமி மிக நேய முருகேச சந்ததம்மடியார்கள் சிந்தையதில் குடியான தஞ்சிறுவை தனிவே பெருமாளே தஞ்சிறுவை தனிவேபு பெருமாளே தஞ்சிறுவை தனிவேபு பெருமாளி